வாங்க, மெதுவா மூச்சை இழுத்து விடுங்க. உங்க மனச லேசாக்குங்க. நாம இன்னைக்கு பேச போற விஷயம் ரொம்ப அழகானது, ரொம்ப முக்கியமானது. நம்ம துணைக்கு நம்ம அன்பை எப்படி உணர்த்துறது, அவங்கள நாம எவ்வளவு நேசிக்கிறோம், மதிக்கிறோம்னு எப்படி புரிய வைக்கிறது? காட்மேன் நிறுவனம் சொல்ற மாதிரி நம்ம பார்ட்னரோட தேவைய புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அன்பை வெளிப்படுத்தும் போதுதான் அந்த உறவு ஆழமாகவும் சந்தோஷமாகவும் மாறும். இப்போ நாம நம்ம துணை மனசோட மெதுவா பேச போறோம். வாங்க.
நம்ம ஆளுக்கு நம்ம மேல பிரியம் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா அத நாம எப்படி காட்டுறோங்கிறதுல தான் மொத்த விஷயமே இருக்கு. காதல்ங்கிறது ஒரு தியான நடை மாதிரி. ஒவ்வொரு அடியையும் பார்த்து ரசிச்சு மெதுவா எடுத்து வைக்கணும். வேகமா ஓடுறதுல அர்த்தம் இல்ல. அதே மாதிரி தான் உறவுலையும் நம்ம அன்பை மெதுவா ஆழமா அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும். காட்மேன் நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொருத்தருக்கும் அன்ப உணர்ற விதம் வேற வேறையா இருக்கும். அத நாம காதல் மொழின்னு சொல்லலாம். உங்க துணைக்கு எந்த மொழி பிடிக்கும்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும். இதோ அதுக்கான சில வழிகள்.
வார்த்தைகள் எனும் மந்திரம். சின்ன சின்ன வார்த்தைகள், ஆனா அதுக்கு சக்தி அதிகம். சாப்பிட்டியடா செல்லம், பார்த்து போயிட்டு வா, உன்னை நினைச்சுக்கிட்டே இருந்தேன், ரொம்ப மிஸ் பண்றேன். இந்த மாதிரி நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அவங்க மனசுல விதையா விழுந்து அன்பா முளைக்கும். சாரி, thanks, love you இந்த வார்த்தைகள்லாம் உறவுல இருக்கிற ஈகோவை உடைச்சி உங்க இன்னும் நெருக்கமாக்கும். அவங்க செஞ்ச சின்ன விஷயத்துக்கு கூட சூப்பரா பண்ணிருக்கடான்னு பாராட்டுங்க. உங்க வார்த்தைகள் அவங்களுக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். செயலில் தெரியும் நேசம். பேச்சு முக்கியம்தான், ஆனா சில சமயம் செயல்ல காட்டுற அன்புதான் மனசுல ஆழமா பதியும். அவங்க ரொம்ப சோர்வா வீட்டுக்கு வரும்போது ஒரு கப் காஃபியோ டீயோ போட்டு கொடுக்கறது. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்போ கூடவே இருந்து பாத்துக்கிறது. அவங்க ஆபீஸ் வேலையில மூழ்கி இருக்கும்போது நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா அன்னு கேக்குறது. வீட்டு வேலைய ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறது. இதெல்லாம் சாதாரண விஷயமா தெரியலாம், ஆனா நான் உனக்காக மெனக்கடுறேன், உன் கஷ்டத்துல நான் பங்கெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லாம சொல்றீங்க. அதுதான் உண்மையான அக்கறை. நேரத்தை பரிசளித்தல். இந்த பரபரப்பான உலகத்துல நாம ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய பரிசு நம்ம நேரம்தான். எவ்வளவு பிஸியா இருந்தாலும் தினமும் அவங்களுக்காகன்னு ஒரு அரை மணி நேரத்தை ஒதுக்குங்க. அந்த நேரத்துல ஃபோனையோ டிவியையோ ஆஃப் பண்ணிடுங்க.
அவங்க கண்ண பார்த்து அவங்க பேசுறத காது கொடுத்து கேளுங்க. அவங்க நாள் எப்படி போச்சுன்னு கேளுங்க. இந்த மாதிரி நீங்க முழு கவனத்தோட அவங்க கூட செலவழிக்கிற நேரம் 1000 பரிசுக்கு சமம்.
தீண்டலின் ஆறுதல். ஒரு சின்ன தொடுதல் 1000 வார்த்தை பேசும். வெளியில போகும்போது அவங்க கையை இறுக்கமா பிடிச்சுக்கிறது. அவங்க சோகமா இருக்கும்போது தோள்ல கை போட்டு ஆறுதல் சொல்றது. சும்மா போகும்போது தலைய மெதுவா கோதி விடுறது. ஒரு திடீர் அரவணைப்பு. இந்த மாதிரி சின்ன சின்ன தீண்டல்கள் நான் உன்னோட பாதுகாப்பா இருக்கேங்கிற உணர்வை அவங்களுக்கு கொடுக்கும்.
சின்ன சின்ன பரிசுகள். பரிசுனா விலை உயர்ந்ததா இருக்கணும்னு அவசியமே இல்ல. உங்க நினைப்பு தான் அசல் பரிசு. வழியில வரும்போது அவங்களுக்கு பிடிச்ச மல்லிகைப்பூ வாங்கிட்டு போறது. அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹல்வா அரை கிலோவும் வாங்குனா நல்லா தான் இருக்கும். அவங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்ட ஒரு சின்ன பொருள். நான் வெளியில இருந்தாலும் என் நினப்புல நீ தான் இருக்க அப்படின்னு நீங்க சொல்றதுக்கு இது ஒரு அழகான வழி. புரிஞ்சுதுங்களா?
கடைசியா ஒன்னே ஒண்ணுதான். இந்த 5 வழியில உங்க துணைக்கு எது ரொம்ப பிடிக்குதுன்னு கவனிங்க. சிலருக்கு நீங்க பாராட்டி பேசுறது பிடிக்கும். சிலருக்கு நீங்க உதவி செய்யறது பிடிக்கும். சிலருக்கு உங்க கூட நேரம் செலவழிக்கிறது தான் உலகத்திலேயே பெரிய சந்தோஷமா இருக்கும். அவங்களோட காதல் மொழி என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த மொழியில உங்க அன்பு சொல்லுங்க.
உங்க அன்பு அது உண்மையானதா இருந்தா அது கண்டிப்பா அவங்க மனசு தொடும். மெதுவா ஒரு காத்து மாதிரி அவங்கள சுத்தி நீங்களே இருப்பீங்க. உங்க அன்பு அவங்கள அரவணைக்கும். இந்த உணர்வோட அமைதியா சந்தோஷமா இருங்க. உங்க உறவு எப்பவும் அழகாய் மலரட்டும்.